Hello friends, welcome to Tamil Infovores. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு 24 அடிக்கு 30 அடி அளவுள்ள சவுத் ஃபேஸிங், அதாவது தெற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தெற்கு பார்த்த 2 BHK, அதாவது 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானை நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 30 அடி 6 இன்ச்சு இருக்கிற மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 24 அகல இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானில் டோட்டல் ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 742 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 1.70 சென்ட் வர மாதிரி இருக்கும். இந்த பிளான் நமக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஹால் வந்துடும், அல்லது லிவிங் ஏரியா. லிவிங் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேர் கேஸை வந்து கம்பைன் பண்ணி வர மாதிரி இருக்கும். அடுத்து லிவிங் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து லாபியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த லாபிக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ரூம், ரைட் சைடில் ஒரு ரூம் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வரும். அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒன்று வந்துடும். அடுத்து லாபியிலிருந்து மேலே போகிறப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்துடும். இந்த பிளானை நமக்கு வந்து தனியாக இந்த அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணல, நம்ம காமன் டாய்லெட் தான் வந்து உள்ளே வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்துடும். ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லிவிங்க்கு பேரலாகவே இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சன் ஒட்டி வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானு கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து 5 கேல் சைஸில் ஈசான்ய மூலை இழுத்த இடத்துல வந்து ஒரு மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது லிவிங் ஏரியா வரும். லிவிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு சுவத்தில் மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்து லிவிங் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ரைட் சைடில் இந்த கிச்சன் ஆக்சஸ் பண்ணுற நமக்கு 4 கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பன் நியர் ஆப்போசிட்டில் அல்லது சென்டரில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது நம்ம மெயின் பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஒரு 3 கேல் சைஸில் ஒரு டோரும், செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல 3 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். மெயின் பெட்ரூம் விண்டோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். செகண்டரி பெட்ரூமுக்கு வந்து இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து வந்து இந்த கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது நமக்கு காமன் டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 2.5 கேல் சைஸில் ஒரு UPVC door வந்து போடுற மாதிரி இருக்குது. அடுத்து இந்த டாய்லெட்டில் சென்டரில், அதாவது மேற்கு சுவத்தில் ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது தென்மேற்கு மூலையில் வந்து லிவிங் ஏரியா வந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கிச்சன் வந்து அக்னி மூலையில் போட்டிருக்கோம். அடுத்து வந்து குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். இந்த ஹால் பார்த்திங்கன்னா வந்து 10 அடிக்கு 11 அடி 4 இன்ச்சு வர மாதிரி இருக்குது. அடுத்தது இந்த காமன் டாய்லெட் வந்து 5 அடிக்கு 5 அடி 10 இன்ச்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து 8க்கு 6 4 இன்ச்சு வர மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த பெட்ரூம் வந்து நமக்கு 11 அடிக்கு 10.5 அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூம் வந்து 11 அடிக்கு 10 அடி 6 இன்ச்சு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா வந்து சேம் சைஸ் தான். அடுத்து ஸ்டேர் கேஸோடைய நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து 6 அடி 8 இன்ச்சுக்கு, அதாவது 6.75 பக்கத்தில் வரும், இன்ட்டு 10 அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் 30.5க்கு 24.25 போடுறப்போ பில்டிங்கோட ஏரியா பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 742.05 square feet வர மாதிரி இருக்குது. அதாவது 1.7 சென்ட் வர மாதிரி இருக்கும். இந்த பிளான் பிடிச்சா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.